பரவாயில்லப்பா, நீ மத்தவங்களா இருந்தா இந்நேரத்துக்கு கிளம்பணும் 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 அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீ நின்னு நிதானமா பொறுமையா எங்க இது முடிஞ்சு வர வரைக்கும் இருந்து எங்களை கூட்டிட்டு வந்தப்பா. இந்தாப்பா ரெண்டாயிரம் ரூபாய் பேசினேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா சேர்த்து போட்டிருக்கேன்.
சரிங்கண்ணே. வேற ஒருத்தரா இருந்தா மூணாயிரம் போட்டிருப்பேன். பட் நீங்க தெரிஞ்ச ஆளு, அப்புறம் உங்ககிட்ட எல்லாம் போயிட்டு கணக்கு வழக்கு பார்த்தா எப்படி? அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது வாடகைன்னா அப்புறம் எப்படி கூப்பிடுவீங்க?
ஆமாப்பா, அடுத்து இன்னும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நீ விசேஷம் தான் ஐயா. நிச்சயத்துக்கு அங்க இங்கன்னு போய் துணி எடுக்கணும் வைக்கணும், அதுக்கெல்லாம் காசு தேவைப்படும். அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு தான் கூப்பிடுவேன், வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்க.
மறக்காம நம்மள தானே கூப்பிடணும், அப்புறம் அவளை சொல்லிவிட்டேன்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
சரிண்ணே, அப்ப நான் வரட்டுங்களா?
ஆ போயிட்டு வாங்கப்பா.
அண்ணே, நான் வந்துக்கிறேங்கண்ணே.
ஆ சரிப்பா. ம் நம்மளும் என்னைக்கு இந்த மாதிரி காரெல்லாம் வாங்கி வாங்குவோம். நம்மளும் சொந்தமா கார் வாங்காம எங்க போவோம்?
எப்பாடி எப்பா, இந்த பட்டு சேலையெல்லாம் மனுஷன் கட்டுவானா? இருங்கம்மா, நான் இந்த சேலையை மாத்திட்டு வந்துடுறேன். எப்பப்பா எரியுது, என்னால் உட்காந்துருக்க முடியல அங்க.
ஓடிட்டு இருந்துச்சு இல்லக்கா?
அட ஏமா நீ வேற, நமக்கு அந்த சேலையை கட்டினோம்னா பிரியா இருக்கும். இந்த இதெல்லாம் கட்டிக்கிட்டா கச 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 கசன்னு.
என்னையா அரவிந்த், பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கா? நீ பிடிக்காமே இருக்கும். நம்ம எல்லாம் வெளியே நிக்கிறோம். அந்த பொண்ணு ஜன்னல்ல லுக்கு விட, ஐயா இங்க இருந்து லுக்கு விட, அண்ணனும் நோக்குனார் அண்ணியும் நோக்குவார்ன்ற கதையா அங்க அவ்வளவு பெரிய கூத்து நடந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா?
ஏ லூசு, நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ என்னை வச்சு நல்லா பண்ணிட்டு இருக்க, துளைச்சு போடுவேன்.
ஏய், நான் என்ன சும்மா சொல்றேன் அண்ணி, நம்ம அங்க உட்காந்துருக்கோம்ல, எல்லாரும் இருக்காங்க. என்னைய போய் பொண்ணு பார்த்துட்டு வா பொண்ணு பார்த்துட்டு வான்னு சிக்னல் கொடுத்துட்டு இருக்கான் அண்ணி.
ஆமா ஆமா, நீங்க அப்படியே பாத்துட்டு வந்து சொல்லிட்டீங்க பாரு.
நாங்க சொல்லாம தான் இருந்தோமா?
ஆமா சொன்ன சொன்ன.
ஏன் நீ பொண்ணு இப்படி இருக்குடா நல்லா இல்லைன்னு சொல்றேன், ஒழுங்கா பார்த்துட்டு வந்தியோ ஒழுங்கா பார்த்துட்டு வந்தியோன்னு கேக்குறான் அண்ணி. ஐயோ, உங்க ரெண்டு பேரோட சண்டையிலையும் என்னால விளக்க முடியாதப்பா. அங்க வேற உங்க அண்ணன் சாப்பிட்டாரா என்னன்னு வேற தெரியல. இந்த பிள்ளைங்களும் வேற உமா வீட்டுக்கு போனுச்சுங்க. சரி, நான் உங்களை கூட்டிக்கிட்டு சாப்பாடு எதுவும் செஞ்சு வைக்கிறேன், நீ இருந்துட்டு வரியாமா இல்ல என் கூட வரியா?
என்ன கிளம்பியாச்சா?
ஆமாக்கா, காலையிலே நீங்க பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்ன உடனேயுமே வேலை வெட்டியெல்லாம் அப்படியே போட்டு போட்டு அப்படியே ஓடி வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் அவருக்கு வேற நான் சாப்பாடு எதுவும் செஞ்சு வைக்கலக்கா, உமா வீட்டில் சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி பிள்ளைய அங்கே விட்டுட்டு அவர் அங்கே அனுப்பி போங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. உங்களுக்கே தெரியும்ல, இவர் எங்கேயும் போய் சாப்பிட மாட்டாரு. நம்மளா திட்டி இது பண்ணாதான் எங்கிட்டும் போவாரு வருவாரு. அதுதான் வீட்டில் போயிட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு இந்த பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வரணும்.
ஏமா காஃபி எதுவும் வச்சு கொடுமா.
அதான்க்கா கிளம்பிட்டேன்.
இந்த உங்க அப்பனை பால் வாங்கிட்டு வர சொல்றேன். யோ ஆறுமுகம்.
ஏக்கா ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, பொண்ணு வீட்லயே ஜூஸு அது இதுன்னு எல்லாம் கொடுத்ததே வயிறு நிறைஞ்சு போய் கிடக்குக்கா. இதுக்கு மேலே எதுவுமே குடிக்க முடியாது.
ஆமாம்மா, நான் கூட என்னமோ நினச்சேன், பொண்ணு வீட்டில் எப்படி இருப்பாங்களோ என்னவோ ஏதோன்னு. ஆனால் பரவாயில்ல, நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு. ஐயோ அப்பா.
அப்புறம் நம்ம பார்த்த பொண்ணாச்சே, அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
யோ பால் வாங்கிட்டு வாயா, டீ வச்சு கொடுப்பான்.
வாங்கிட்டு வரேன்.
என்ன அப்புறமேட்டுக்கு நீங்க வாங்கி வச்சு குடிங்க, இப்போ எனக்கு நேரம் இல்லைண்ணே.
ஏமா இருமா, நான் வாங்கிட்டு வரேன்.
கிட்டனே சமையல் வேலை வேற கிடக்குனே. பூமாரி இருந்துட்டு வரியா? சரிங்க நீ, நான் இருந்துட்டு வரேன், நீங்க போங்க. ம் சரிம்மா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஓடுனதே தெரியல பாத்துக்கங்க.
இனி அடுத்தடுத்து விசேஷம் இருக்கும் நம்ம வீட்டுல, அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கணும்.
ம், சரிங்க அண்ணே, வரேன் வரேன்க்கா.
ஆ சரிம்மா. என்ன பூமாரி, என்ன சொல்கிறான்? பொண்ணை பிடிச்சிருக்கா என்னவா?
அத்தை, அதெல்லாம் பொண்ணெல்லாம் ஐயாவுக்கு நல்லா பிடிச்சிருக்குது. ஆனா நம்ம கிட்ட சீன் விட்டுட்டு திரியிறான்.
அம்மா ஏற்கனவே இவ ஓட்டிக்கிட்டு இருக்கா, நீ அவகிட்ட போய் ஏமா கேக்குற? எப்படியோ பொண்ணை பார்க்கவும் நல்லா நல்ல பிள்ளையாத்தான் இருக்குது, நம்மகிட்டயும் நல்லா அன்பால பேசுனுச்சு.
ம் ஆமையா, நான் கூட நினச்சேன் பார்க்குற பொண்ணு எப்படி இருக்குமோ என்னவோ, குடும்பம் எப்படி இருக்குமோ என்னவோ அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிற பொண்ணாத்தான் இருக்கு.
சரி, இந்த சந்தோஷத்தோடயே நான் போய் ஒரு கட்டிங் ஏத்திட்டு வந்துடுறேன், சரியா? இரநூறுவா கொடு.
தோட்டப்பக்கட்ட பிஞ்சு போயிடும்.
ஏண்டி எவ்வளவு அன்பா பேசிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு என்னடி சின்ன பிள்ளைங்க முன்னாடி தோட்ட கட்ட பிஞ்சிருன்ற, இப்பயே எப்படி பேசுறியே? வீட்டுக்கு மருமக வந்தா எனக்கு என்ன கிளிகள
ஓ, அவங்க வீட்டில் எல்லாம் சொன்னாங்க பாத்தியா, அந்த அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பக்கமும் இல்லையா, நீயும் தான் இருக்கிற, என்ன நேரம் பார்த்தாலும் குடியும் குத்தனமும் தான்.
என்ன அந்த அப்படின்னா அதுக்குன்னு நானும் அப்படி இருக்கணுமா? எல்லாரும் ஆறுமுகம் ஆயிட முடியுமா?
கேரு, பையனுக்கு கல்யாணம் ஆகிற வ வயசு வந்து போச்சு, இனிமேல் குடி கிட்டின்னு இந்த வீட்டில் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். அதுவும் இல்லாமல் இப்போ கல்யாண பேச்சு ஆரம்பிச்சாச்சு. இந்த நேரத்தில் குடிச்சுப்புட்டு நீ என்கிட்ட அது விழுந்து சாஞ்சு கிடந்தீங்கன்னா அப்புறம் அவங்க பெரிய குடும்பம், அவங்க மான மரியாதை போயிடாதா?
என்னங்கடி இது ஒரு கூத்தா இருக்குது. இவன் கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் என் சந்தோஷத்தை விடணுமா?
பெரிய இடத்துல பா பொண்ணு கட்டணும்னு சொன்னல, அப்போ செஞ்சுதான் ஆகணும்.
நீ முதல்ல அந்த பிஞ்ச ஈத்தல சாலையை முதல்ல மாத்து. அதை முதல்ல கட்டிக்கிட்டு நீ எங்க வேணாலும் மின்கிட்டு திரியிற, அதை முதல்ல மாத்து.
நீ என்னதான் குறை சொல்லிக்கிட்டு வருவ, ஒழுங்கா போய் இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை மாத்து. எங்கிட்டாவது புரண்டு கிரண்டு அழுக்கு கிழுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, நான் துவைக்கவே மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். போ. அப்படியே போறியா? ஆ, வண்டிக்கு எவ்வளோ கொடுத்த?
மூணாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
மூணாயிரம் கொடுத்தியா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தியான்னு எனக்கு தெரியாதா? ஐநூறுரூவா ஆட்டையை போட்டு குடிக்கலான்னு பார்க்குறியா? ஒழுங்கு மரியாதையை காசு எடுத்து வை. கையில் பத்து ரூபா பார்த்தா போதும், மொத்தத்தையும் குடிச்சே அழிக்கிறது. இதுக்கு தான் உன் கையில் பத்து ரூபா கொடுக்கறது கிடையாது. இந்த வாரம் இருப்ப.
எப்பா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. என்னடா இது?
எப்பயும் நம்ம வீட்டுல நடக்கிற கூத்து தானே. என்ன வர பொண்ணு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லதான்.
ஏய், நம்ம ஃபேமிலி இப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் தெரியணும். ஃபோன் நம்பர்ல அப்படியே பேசி அப்படி இப்படி சொல்லிட்டுடா.
ஆமா, ஃபோன் நம்பர் எனக்கு கொடுத்தாங்க பாரு.
ச்சே, ஜஸ்ட் மிஸ். சொல்லியிருந்தேன்னா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
அட போல, நானே வெறும் பயத்துல இருக்கேன். எனக்கு அங்க போய் பொண்ணு வருதுன்னு வெட்ட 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 நடுங்கிருச்சு. ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. நீ வேற
எப்படியோ ஒண்ணு பொண்ணு பார்த்தாச்சு, இனி எல்லாமே டும் டும் மேலந்தான்.
ஏல, நீ வேற கம்முன்னு இரு.
இனி கல்யாணம்லாம் ஆயிருச்சு அப்படின்னா இனி என்னை கண்டுக்க கூட மாட்டேன், அப்படிதானே?
ஏய் லூசு, யார் வந்தாலும் யார் வரலைனாலும் நீயும் நானும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், அப்படியெல்லாம் நம்ம எதுவும் மாத்திக்க முடியாது.
அதையும் பாப்போம் பாப்போம். இன்னும் கொஞ்ச நாள் தான் ஃபோன்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இனிமே என்னை கண்டுக்க கூட மாட்டேன்.
வாய் வாய் வாயில வச்சு நாய் தூக்கிட்டு போயிடும்.
வலிக்குது எருமை, விடுடா. ஏய், கொட்டாதுடா பண்ணி.
நான் பண்ணியா நான் பண்ணியா இரு, உன்னை சும்மா விட மாட்டேன் இரு.
எருமை மாடு வலிக்குது, விடுடா. ஐயோ, விட்டு தொலை எருமை.
லைலுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி கண்ணு கலகா லட்சணமா, அது மட்டும் இல்லை நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளைய பார்த்தாச்சு. உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ம், ஏங்க குடும்பமும் நல்ல தங்கமானவங்களா தான் இருக்காங்க. மாமனார் மாமியாரும் அந்த அளவுக்கு குடைச்சல் மாதிரிலாம் தெரியல.
ஆமா ஆமா, நானும் தான் பார்த்தேன். பேசின வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க.
ஆனா என்ன, மாப்பிள்ளையோட தோழின்னு ஒரு பிள்ளை வந்துச்சு பாருங்க. அந்த பிள்ளைய பார்த்தா எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நீ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்ட. அப்பயும் அப்படித்தான் எல்லாரும் கூடி உக்காந்துருக்காங்க. கொஞ்சமாவது மண்டையில அறிவு வேணாம். இது அதுன்னு, அது சரியில்லை இது சரியில்லைன்னு எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இங்க யாரு, நானா விளையும் பயிரும் முளையிலே எப்படின்னு சொல்லிவிடுவேன். எனக்கு தெரியாதா? அந்த பிள்ளை சிரிச்சு சிரிச்சு பேசுறது எனக்கும் தான் பிடிக்கல. அதெல்லாம் நான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி தானே இருக்கேன். நம்ம என்ன வீட்டோட மாப்பிள்ளைய தான் கூட்டிட்டு வர போறோம், அவங்க வீட்லயா விட போறோம்? வாய கொஞ்ச நேரம் இரு சரியா? இந்த மாதிரி மாப்பிள்ளையில எங்கேயும் கிடைக்காது. அதுவும் இல்லாம நல்ல பையன் வேற, வாத்தியார் வேற, கணக்கு வழக்கெல்லாம் நல்லா பார்ப்பான். நம்ம குடும்பத்துக்கு அடிபணிஞ்சு இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன். அதுவும் இல்லாம நம்ம லெவலுக்கு அதிகமா எடுத்தா அவங்க கிட்ட நம்ம கை கட்டி நிக்கணும். நம்ம லெவலுக்கு கம்மியா தான் போய் மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் அப்படின் போது அவங்க நம்ம பேச்சை கேட்டு இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்து தான் யோசிச்சு முடிவு பண்ணுவேன்.
ஹம், நான் எது சொன்னாலும் குத்தமாயி போயிடும்.
எல்லாம் நான் பார்த்துப்பேன். வாயை வச்சுட்டு மட்டும் கம்முன்னு இரு சொல்லிட்டேன்.
குற்றாலத்தை சுத்தி பார்க்க போறோம், குடியோட கும்மாளமா போவோம், ஆட்டம் பாட்டானு பாடுவோம், வரும்போது சொங்கியா காசு இறந்து வருவோம்.
ஏ மாப்பிள,
அது என்ன மண்ணாங்கட்டி? அட இந்த மண்ணாங்கட்டியா? ஆ வாப்ல, வா வா வா.
என்ன வாப்பில கேப்லன்னு? ஏயா பாத்தியா, ஆளு கொஞ்சம் அசந்தோனே குற்றாலத்துக்கு கிளம்பி போறீங்க.
ஆளாளுக்கு முன்னூத்தம்பது ரூபா கட்டி போறேன். உன்ன மாதிரி சும்மா வெறுங்கைய ஆட்டிக்கிட்டு போகல.
என்ன அப்படி பண்ற? நம்மள எப்படி பழகி இருக்கோம் என்ன உனக்கு தெரியாதா? கொஞ்சம் பார்த்து பண்ணி முடியா.
பண்ணி தானே விடணும். நாலு பக்கம் கையை முறிச்சு வேணா விடுறேன். காசு போட்டாலும் உன்னைய கூட்டிக்கிட்டுலாம் போக முடியாது.
ஏயா என்கிட்ட பாக்கெட்ல காசு இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு செஞ்சிருப்பேன்.
அதெல்லாம் பாக்கெட்டு இருக்கவன் பேசணும். நீ சட்டையிலே பாக்கெட்டை கிழிச்சு விட்டுக்கிட்டு போறவன், நீ எனக்கு செலவு பண்ணியா? கரு வாய்க்கிண்டாத சொல்லிவிட்டேன்.
ஐயோ நீ சொன்னா கேப்பான் ஏன் மாப்பிள, சொல்லு மாப்பிள, நானும் வரேன் மாப்பிள.
இந்த மாப்பிள வேப்பல இதெல்லாம் என்கிட்ட ஆகாது. நீ காசு இருந்தா ஏறு, கையில காசு, அதுக்கப்புறம் வாயில தோசை.
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சுல, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி காசோட வாரேன்.
காசோட தானே, வா வா பாத்து.
ச்சே அசிங்கப்படுத்துறானுங்களே, இதுக்கொசரமே காசோட வரேன்.
வந்துட்டான் வெண்டக்கா பையன். கையில இருந்து பத்து காசு எடுக்க மாட்டான். அவங்க ஆத்தாவுக்கு அப்படி காசு அப்படி பொக்கிஷமா வச்சுக்குவாங்க. நம்ம என்ன ஏமாளியா? ம் ம்.
எப்பா இந்த கரும்பு ஜூஸ் எடுக்கிற மிஷினுக்குள்ள மாட்டின மாதிரி இருக்கு. இங்கிட்டும் திரும்ப முடியல, இங்கிட்டும் திரும்ப முடியல. பண்ணி மாதிரி தின்னு தின்னு பெருத்து போயிருக்காளே தவிர நம்மளால ஒரு பக்கம் நவர முடியுதா?
என்ன மொனவிக்கிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, மூச்சு விட முடியல அதுதான்.
மூக்கு முட்டை தின்ன அப்புறம் மூச்சு விடவா முடியும்?
ஆமா, நான் தான் மூக்கு முட்டை திங்கிறேன், நீங்களாம் திங்கிறதே இல்லை.
கொஞ்சம் நவுந்து படு. இன்னும் கொஞ்சம் நீ நவுந்தன்னா நான் கீழே தான் போய் விழுகணும்.
ஏற்கனவே பள்ளி கணக்கா இந்த செவுத்துல ஒட்டிக்கிட்டு கிடக்குறேன். இன்னும் இதுக்கு மேற்கொண்டு நான் நவுந்தனா இனி அங்கேயும் போய் படுக்க முடியாதுமா.
அப்ப என்ன, நான் நல்லா தின்னு பெருத்து போய் கிடக்குறேன், மொத்த இடத்துல நானே படுக்கிறேன்னு சொல்றிய?
ஏண்டி அதுதானடி உண்மை, என்னமோ அது பொய்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன?
நான் எங்கம்மா உன்னை அப்படி சொன்னேன்?
ம் ஒரு கட்டில் வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்லை, நீ எல்லாம் பேசுற பேச்சு.
இந்த வீட்டில் எல்லாமே நான் தாம்மா வாங்கி போட்டிருக்கேன், வேற எவனும் சீதனம் கொண்டு வரல.
ஆமா ஆமா, நான் கொண்டு வராம தான் இருந்தேன் பாரு. என் தம்பி எனக்கு அந்த காலத்துலயே அப்படி செஞ்சான். என்ன பண்ணி தொலைய, உன்னைய வாக்கப்பட்டு என் பொழப்பு இப்படி கிழிஞ்ச லங்கோடு லுங்கி மாதிரி ஆயிப்போச்சு.
இது என்ன கட்டினால உன் பொழப்போடுது. இதுவே வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டு இருந்திருந்த நீ பேசுற பேச்சுக்கு உன்னைய நாலு முழமா கிழிச்சு வேஷ்டி கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருப்பான்.
என்னையா?
ஒன்னும் இல்லம்மா,
ஏய், என்னன்னு கேட்டேன் உன்கிட்ட.
நீ ஒரு மூணாயிரம் ரூபாய் கேட்டல்லம்மா, ஏதோ கோட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு. அத்தான் காசு கொண்டு வந்திருக்கேன், பாக்கெட்ல வச்சிருக்கேன். சரியா? நாளைக்கு யாருக்கு என்ன கொடுக்கணுமோ எடுத்து கொடுத்துரு.
அப்படியாயா, இது தெரியாம போச்சு பாரேன்.
அதானே பணம்னு சொன்னா பணம் கூட வாய பொழக்குன்னு வாங்கி அது சரியால இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த கிளி கிழிச்சா காசுன்னோனையும் பாரு பல்ல காட்டுறது.
அவ என்னை அந்த பேச்சு பேசி போட்டான்யா. முதல்ல காலையில விடுஞ்சோடனே அவன் மூஞ்சில தூக்கி வீசணும் காசை.
வீசு வீசு.
ஐயோ, ஒரு ரெண்டு மாசத்துக்கு சம்பளத்தை அப்படியே வச்சு ஒரு பெரிய கட்டுலாம் வாங்கிருவோம் ஐயா. கட்டுலயே பத்த மாட்டிக்குதுயா.
அந்த காலத்துல இந்த கட்டில மூணு பேர் படுக்கலாம், அதுக்கப்புறம் ரெண்டு பேர் படுக்கலாம். இப்ப இவ ஒரு ஆளு தான் படுக்க முடியுது. என்ன பண்றது, சுமை தாங்கியாவே நான் வாழ்ந்துட்டேன்.
என்னங்க?
என்ன எனக்கு மட்டும் தான் போட்டு வந்திருக்க, உனக்கு போட்டு வரலையா?
இல்லைங்க, மத்தியானம் சாப்பிட்டதே நெஞ்சுக்குள்ளேயே இருக்கு. எங்கிட்டு போய் சாப்பிட்றதுன்னு தான் சாப்பிடல.
சுடுதண்ணி வச்சு குடிக்க வேண்டியதானே?
ஆ குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
புள்ளைக்கு போன் பேசுனியா?
ஆ அதெல்லாம் ஃபோன் பண்ணேன். காலையில் அவளுக்கு உடம்பு சரியில்லையா, மாப்பிள்ளை ஆஸ்பத்திரிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கா. அப்படி
சொல்லியா? சொல்லவே இல்ல.
ஏன் பதறீங்க? அதெல்லாம் உடம்பு சரியில்லை, தம்பி கூட்டிகிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் ஊசியெல்லாம் போட்டு எல்லாம் கூட்டிகிட்டு வந்து தான் வீட்டில் இருக்காங்க. இப்போ காய்ச்செல்லாம் பரவாயில்லையா, குறைஞ்சிருச்சான்.
அட கடவுளே, சொல்லி இருந்திருக்கலாம்ல.
நம்மளே இன்னைக்கு தான் ஊருக்கு வந்திருக்கோம். வந்தோடனே இப்படின்னு தெரிஞ்சா நம்ம பதட்டப்படுவோன்னு தான் சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. மற்றபடி பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறாங்களாமாங்க. சமைக்கிறது வைக்கிறது, கடையும் திறந்துட்டாங்களாம், ஆளுங்கெல்லாம் வராங்களாமா. இப்போதான் நிறைய பேத்துக்கு கடை இருக்குன்னே தெரியுது அப்படின்லாம் சொன்னாங்களாம்.
சரி சரி, எப்படியோ ஒன்று நல்லா இருந்தா போதும்.
அதுவும் இல்லாமல் அங்கே நம்ம புள்ள வைக்கிறது தானாமா சட்டம், வேற யாரும் எதுவும் சொல்றது இல்லையா.
எப்படியோம்மா நல்லா இருந்தா அதுவே போதும்.
என்ன இங்கே இருக்கும்போது இந்த சமையல் வேலையெல்லாம் கற்று இருந்திருக்கலாம். சமையல் வேலையெல்லாம் கற்றுக்காம விட்டுக்கிட்டா அங்கே போய் என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோ. முத்து தான் எல்லாம் சமைக்கிறது வைக்கிறது எல்லா வேலையும் பார்க்குறானா. இவன் அந்த பாத்திரம் கழுவுறது வீடு வாசல் கூட்டுறது இந்த வேலையெல்லாம் பார்க்குறானா.
ஆ, போ போ பழகிடும்.
ஆ போக போக பழகிடும். இங்கே இருக்கும்போது வேலையை கற்றுக்கடினா கற்றுக்க முடியாதுன்னா இப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அது முடியல இது முடியலன்னு ஏதோ என் தம்பி வீட்டுக்கு போயிருக்கனால பிரச்சனை இல்லை. வேற ஏதோ வீட்டுக்கு போயிருந்து இப்படி வேலை செய்ய தெரியாதுன்னு சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் கையை கட்டிக்கிட்டு தான் நின்றுருக்கணும். போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை கிளம்பி வர வேண்டியதான்.
சரி சரி, சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருப்ப பிள்ளைய.
உங்கள் பிள்ளை குறைச்சோம்னா அப்படியே முடிப்பீங்களே.
சரி, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன், கம்முன்னு இரு.
ம் ம் ம்
ஹம், இவனுங்கெல்லாம் நம்மள கேவலமா பாக்குற அளவுக்கு நம்ம நிலைமை ஆகி போச்சு. ஒரு முன்னூத்தம்பது ரூபாய்க்கு மட்டும் வழி பண்ணிட்டோம்னா குற்றாலத்துல போய் ஜகஜோதியா இருந்துடலாம். பொண்ணெல்லாம் வசதியான குடும்பமா?
ஆ சரியான பணக்கார குடும்பங்க. எப்படியோ பூமாரிக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல வரன் அமைஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ஏமா, பணக்காரவளோ ஏழையோ நம்ம பிள்ளைய கண்ணும் கலங்காம வச்சுக்கிட்டா அதுவே போதும்.
ம் அதுவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் அக்கா அமுதா அக்காவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்குங்க.
எண்ணம் போல் தாமா வாழ்க்கை, எண்ணம் போலதான் வாழ்க்கை. அதெல்லாம் அவங்க எண்ணம் நல்லா இருக்கு, அதே மாதிரி நல்லபடியா நடக்கும் பாரு.
ஆனால் எல்லாருமே சொல்லிக்கிட்டாங்க, பூமாரியும் அரவிந்தும் இப்படி பேசி பழகிக்கிறாங்களே, ரெண்டு பேரை பார்த்தாலும் ஏதோ விரும்புகிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னாங்க. ஆனால் அங்கே ரெண்டு பேரும் எந்த கள்ளம் கடப்படமுமே இல்லாமல் அது இருக்குங்க. அதுங்க இந்த காதல் கல்யாணம் அதெல்லாம் பற்றி யோசிக்காம இருக்குதுங்க. நம்ம தான் லூசுத்தனமா இதுங்க ரெண்டு விரும்புதுகளோ அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டோம். நான் கூட நினச்சேன் ரெண்டு பேரும் விரும்பினாங்கன்னா இங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுவும் நமக்கு தெரிஞ்ச குடும்பம் வேற, நம்ம உமாவுக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதோ அந்த மாதிரியே நம்ம பூமாரிக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும்னு நினச்சேன். கடைசியில் இப்படி நடக்கும்னு நான் இந்த கனவா கண்டேன்.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? யார் யாருக்கு யார் யாருன்னு இன்னாருக்கு இன்னாருன்னு பிறக்கும் போதே எல்லாம் எழுதி வச்சுட்டு தான் வராங்க. பிறந்ததுக்கு அப்புறமா எழுதுறாங்க. அது அது நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும். இப்போ அதெல்லாம் போய் தப்பா எடுத்துக்க முடியுமா? என் மனசுல என்னைக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்ததே கிடையாது. ரெண்டு பேரும் விரும்பினேன்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். இல்லையா நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், அவ்வளவுதான்.
ம் ஆனால் என்ன எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பொண்ணு பிடிக்கல. நம்ம அரவிந்த் அளவுக்கெல்லாம் இல்லை, ஆனாலும் நல்லா தான் இருக்கு புள்ள. ஆனால் ஃபுல்லாக மேக்கப்பு தான்.
சரி, அப்படிலாம் குறை சொல்லாத. அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அழகு என்ன காலம் முழுக்க சோறு போட போகுதா? ஒன்றும் கிடையாது. வயசாகி போச்சுன்னா அந்த அழகெல்லாம் எங்கேயோ போகும்னே தெரியாது. உண்மையான அழகு வர்றவங்க கிட்ட மனசு நோகாம பேசணும். இது நமக்கு இருக்குதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த மனசு இருக்கணும். அதுதான் என்னைய பொறுத்த வரைக்கும் அழகு. அழகை வச்சுக்கிட்டு நாக்கு ஒடிக்க முடியுமா சொல்லு பாப்போம்.
ம் அதுவும் சரிதான்.
கொஞ்சமாவது ரெண்டு பேர்த்துக்கும் பெத்த பையனை பத்தி ஏதாவது கொஞ்சம் கவலை இருக்கு. அவனோட சேர்ந்த பயல்கள்லாம் டூரு போறாங்க, ஒரு காசை கொடுப்பான், அவனும் போய் சுத்திட்டு வரட்டும். பத்து பிள்ளைகளா பெத்து வச்சிருக்காங்க, ஒத்த பையனை பெத்து வச்சிருக்காங்க. அந்த ஒத்த பையனுக்கு கொடுக்கறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. இதுங்களெல்லாம் காலம் போன கடைசியில எப்படி பார்ப்பேன்? இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு காலம் எனக்கு வரும்ல. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிட போகுது. அன்னைக்கு பாத்துக்கிறேன். சரி சரி, ரெண்டும் எந்திரிக்கிறதுக்குள்ள பாக்கெட்ல இருந்து காசு எடுத்துட்டு போவோம், இல்லைன்னா எடுக்க முடியாது.
பாத்தியா, அம்புட்டு பணம் இருக்குது பாக்கெட்ல. நம்ம மட்டும் ஒரு பத்து ரூபா கேளு, இல்ல இல்ல இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் இல்ல இல்லைன்ற ராமாயணம் தான் இந்த ஆளு பாடுவான். ஆனா பாரு காசு வச்சிருக்கிறத. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு தெரியாமையா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. மொத்தத்தையும் போய் குற்றாலத்துல என்ன பண்ணிட்டு வரேன்னு பாரு. ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. துணிமணி எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டித்தான். ஓடிடுவோண்டா ரகு. நினைத்ததை நடத்திய முடிப்பவன் நான் நான் நான். குற்றாலத்துல கும்மி அடிக்க போறேன். எங்க அப்பன் பணத்தை ஆட்டைய போட்டுட்டு போறேன். குற்றாலத்துல கும்மி அடிக்க போறேன். எங்க அப்பன் பாக்கெட்ல காசை ஆட்டைய போட்டு போறேன்.
என்ன பேண்ட் சட்டையோட வாரா, காசோட வாரானா இல்லையான்னு தெரியலையே.
ஏ மாப்பிள போமாடா.
போறதெல்லாம் இருக்கட்டும், கையில காசு இருந்தா வண்டியில ஏறு, இல்லனா வண்டி ஓமல ஏறும்.
ஓய், அதெல்லாம் கையில காசோட வந்திருக்கான். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, மூணாயிரம்.
இந்த மூணு ரூபாய்க்கே வழி இல்லாம தான் எங்க கிட்ட ஓசியில வாங்கி குடிச்சுக்கிட்டு திரிவ. நீ மூணாயிரம் வச்சிருக்கனா நாங்க நம்பணுமா?
ஏய், உருவத்தை பார்த்து எடை போடாத. கடுகு சிறுசுனாலும் காரம் பெருசு, தெரிஞ்சுக்க. மூணாயிரம் வச்சிருக்கடி மாப்பிள, நவுரு.
உள்ள ஏறினோனையும் காசை வாங்கிட்டு தான் விடுவேன், சரியா? இல்லனா அப்படியே அடிச்சு துரத்துவேன்.
ஏ உனக்கே நான் டிக்கெட் போடுறேன்டா, வாடா.
என்ன இவ்வளவு திமிரா பேசிட்டு போறான், காசு வச்சிருப்பானோ? ம் பாப்போம்.
எல்லாரும் வந்தாச்சு, வண்டியை எடுங்க ஐயா.